மூன்றாவது நரகத்தில் சேரக்கூடிய கூட்டம் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹோ அலிஹுவல்ல சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மத்தை கொடுத்துக் கொண்டே இருங்கள் பாவ மன்னிப்பை எல்லா இடத்திலே தேடிக்கொண்டே இருங்கள் நரகத்திலே உங்களைத்தான் நான் அதிகமாக பார்த்தேன் கேட்டவுடன் சஹாபி பெண்கள் அழுந்தார்கள் ஏனல்ல உடைய தூதரே அக்சராக அதிகமாக சாதமிடுவீர்கள் கணவனுக்கு மாறுபட்டு நடப்பீர்கள் பாருங்கள் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய முசீப சமூகத்துடைய இழிவு சமூகத்துடைய கேவலம் முஸ்லிம் பெண்களுடைய நிலைமைகள் நாளுக்கு நாள் தான் பார்க்கிறோம் இல்லமா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர கணவனுக்கு துரோகம் செய்யக்கூடிய பெண்கள் எத்தனை பேர் கணவன் அல்லாத அன்னை ஆண்களோடு பேசி பழகக்கூடிய பெண்கள் துணை பேர் கணவன் அல்ல கணவனுடைய அழகல்லாத வேறு அழகை ரசிக்கக்கூடிய பெண்கள் எத்துணை பேர் அது நேரில் பார்த்தாலும் சரி டிவியில பார்த்தாலும் சரி இதுல பார்த்தாலும் சரி டிவியில பார்த்தாலும் சரி ரோஷம் மானம் இதுவெல்லாம் இழந்த சமூகம் இப்போது என்னவென்றால் ஒரு மனைவி தனக்கு முன்னால் உட்கார்ந்து ஒரு அந்நிய ஆணை பார்த்து ரசித்துக் பார்த்து தன் மனைவியை அனுமதிக்கிறான் என்றால் ஒரு ஆண் இதை கூட என்ன நஷ்டம் இருக்க முடியும் இந்த சமூகத்திற்கு கணவனுக்கு மாறு செய்வீர்கள் கணவன் அல்லாதவர் மீது உங்களுடைய பார்வை விழுந்தால் உங்களுடைய பேச்சு விழுந்தால் உங்களுடைய உள்ளம் அதில் நோய் பட்டால் கணவனுடைய பொருத்தம் இல்லாமல் மரணித்தால் நரகத்தை தவிர அல்லாஹ் எதையும் கூலியாக கொடுக்க மாட்டான் அல்லாஹ் பாதுகாப்பாலாக அதோடு சேர்த்து வேறு ஒன்றையும் சொன்னார்கள் சின்ஃபாரிமின் அகலின் அல்ல மரம் இரண்டு கூட்டத்தார்கள் நரகவாதிகள் அந்த இருவரையும் நான் பார்த்ததில்லை இந்த உலகத்தில் அதில் ஒரு கூட்டம் நிசா உன் காசியாத்துன் ஆழதையாத் பெண்கள் ஆடை அணிந்திருப்பார்கள் ஆனால் நிர்வாணமாக இருப்பார்கள் பிறரையும் தன் பக்கம் சாய்ப்பார்கள் தானும் பிறர் பக்கம் சாய்வார்கள் என்ன அர்த்தம் ஹிஜாவை கடைபிடிக்க மாட்டால் எந்த ஹெஜாபை ஆண் சுல்லா சொல்லக்கூடிய ஹிஜாபை எது ஹெஜாப் அல்ல அலங்காரங்களும் இறுக்கமான ஆடைகளும் லேசான துணிகளும் தங்களுடைய சேலைகளுக்கு மேலோ தங்களுடைய ஆடைகளுக்கு மேலோ அணியக்கூடிய கருப்பு அழகுள்ள பட்டுப்படவை தோற்று போகும் பட்டுப்படவை தோற்று போகும் அளவிற்கு அழகும் கவர்ச்சியும் இறுக்கமும் நெருக்கமும் உள்ள ஆடை அல்ல ஹிஜாப் இந்த ஹிஜாபை அணிந்திருந்தால் முஹம்மது ரசூல்லா சொன்னார்கள் காது கொடுத்து கேளுங்கள் உங்களுடைய ஹிஜாப் நெருக்கமானதாகவோ லேசானதாகவோ அழகுள்ளதாகவோ பிறருடைய பார்வையை இழுக்கும் முறையிலோ இருந்தால் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலி இவர் செல்ல சொன்னார்கள் இந்த பெண்கள் சொர்க்கம் நுழைய முடியாது சொர்க்கத்துடைய நறுமணத்தை கூட இன்ன இன்ன நுகரு இன்ன இன்ன தூரத்தில் இருந்துதான் நுகர முடியுமென்று ஹைஜாப் தன்னுடைய பெண்ணின் அழகை மறைக்கக்கூடியது ஆண்களின் பார்வை தன்மீது விழுவதை விட்டு தடுக்கக்கூடியது இன்னைக்கு நம்ம முஸ்லீம் பெண்களை அணியக்கூடிய ஹைஜாமை போட்டாதான் அவங்க பக்கம் பார்வை திரும்பும் இல்ல மஷா அல்லாஹ அல்லாஹ் பாதுகாத்த சாலியான மூமினான பெண்களை தவிர எத்துணை பெண்கள்

முடி முஸ்லிம் பெண்களை அடுத்து நரகத்திலே கொண்டு போய் சேர்க்க